வணக்கம். நீங்க எல்லாருமே ரொம்ப ஆர்வமா என்கிட்ட ரொம்ப நாள் கமெண்ட்ல கேட்ட ஒரு அருமையான தலைப்பை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. சோ திருமணமாகி ஒரு மருமகள் தன்னுடைய மாமியார் வீட்டுக்கு வந்த உடனே மாமியார் கிட்ட அவங்க எந்தெந்த விஷயங்களை ஷேர் பண்ண கூடாது, இதெல்லாம் நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்குள்ள பிரச்சனைகள் தான் வரும் அப்படிங்கக்கூடிய எந்தெந்த விஷயங்கள் நீங்க ஷேர் பண்ணக்கூடாது அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குங்க. முதல்ல மாமியார் உடைச்சா மண் சட்டி, மருமக உடைச்சா பொன் சட்டி அப்படிங்கிற ஒரு பழமொழியை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. சோ இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல கல்யாணத்துக்கு பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் ஜாதக பொருத்தம் பாக்குறீங்கல்ல, அதோட சேர்த்து மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஜாதக பொருத்தம் சரியா இருக்கான்னு பாத்துருங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல எல்லாருடைய வீட்லயும் முக்கால்வாசி பேரோட வீட்டுல மாமியார் மருமகள் அப்படின்னாவே அந்த இடத்துல சண்டைகள், பிரச்சனைகள், மனக்கசப்பு. சோ எல்லாத்தையும் நான் சொல்ல கிடையாதுங்க. இன்னைக்கு நிறைய பேருடைய வீட்டுல இந்த மாதிரி இருக்கு. ஒரு அம்மாவுக்கும் மகளுக்கும் இருக்கக்கூடிய உறவு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி ஒரு மாமியாருக்கும் மருமகளுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய உறவு முக்கியம். ஏன்னா ஒரு குடும்பம் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா மாமியார் மருமகளினுடைய உறவு அதுதான் மிகப்பெரிய அஸ்திவாரம். அது இங்க ஸ்ட்ராங்கா இருந்துச்சுனாவே கண்டிப்பா அந்த குடும்பம் சந்தோஷமா இருக்கும். அது 100% கேரண்டி. சோ முக்கியமா இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை வர்றதுக்கு மெயின் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா மனஸ்தாபம் வர்றதுக்கு. சோ இதுல மிகப்பெரிய உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்துல நாங்கெல்லாம் அப்படி இருந்தோம் அப்படின்னு மாமியார் சொல்லுவாங்க. நாங்களாம் அந்த காலத்துல 10 பிள்ளைங்களை பெத்துக்கிட்டோம், 5 பிள்ளைங்களை பெத்துக்கிட்டோம், ரொம்ப அசால்ட்டா இருந்தோம், எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வோம். ஆனா இன்னைக்கு ஒரு புள்ள பெத்துக்கிறது நீங்க பிழுக்கிற பிழுக்கு இருக்குது பாத்தியா, தாங்க முடியல அப்படின்னு மாமியார் எல்லாருமே மருமகளை முக்கால்வாசி மாமியார்கள் அப்படி சொல்றாங்க. நான் எல்லாத்தையும் சொல்ல கிடையாதுங்க. சோ இந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த இடத்துல மருமகள்கள் இந்த காலத்துல இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன்ல இருப்பாங்க. சோ அவங்களுக்கு ஒரு குழந்தை அப்படிங்கிறது ரொம்ப ப்ரீஷியஸ். அவங்க வந்து அது எவ்வளவு பிளான் பண்ணி இன்னைக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் ஆயிடுச்சு இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல. சோ அந்த ஜெனரேஷனும் இந்த ஜெனரேஷனும் வேற வேற. இந்த இடத்துல இந்த ரெண்டு தலைமுறைக்காரவங்க மாமியார் மருமகள் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க ரெண்டு பேருடைய எதிர்பார்ப்புகளும் அந்த இடத்துல பூர்த்தி ஆகாதப்போ கண்டிப்பா இந்த இடத்துல பிரச்சனை தாங்க வரும். ஏன்னா இவங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு மருமகள் வந்து தலையசைக்க மாட்டாங்க, மருமகளுடைய எதிர்பார்ப்புக்கு மாமியார் வந்து தலையசைக்க மாட்டாங்க. இதனாலதான் இந்த இடத்துல முதல் பிரச்சனையே ஆரம்பம். அடுத்தது பாத்தீங்கன்னா மருமகளுடைய குடும்ப பழக்க வழக்கங்கள் ஒரு மாதிரி இருக்கும், மாமியாருடைய குடும்ப பழக்க வழக்கங்கள் ஒரு மாதிரி இருக்கும். சோ இந்த இடத்துல எப்ப பார்த்தாலும் மாமியாருடைய குடும்ப பழக்க வழக்கங்களுக்கு மருமகள் வந்து செட் ஆக மாட்டாங்க. மருமகள் என்ன எப்படி நடந்துக்கிறா அப்படின்னு மாமியாவுக்கு கோவம் வரும். சோ இந்த இடத்துல ரெண்டாவது விரிசல்கள் வரும். அடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில டைம் வந்து என் மகன் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு மாமியார் அந்த இடத்துல வந்து மகன் மேல பொசசிவா இருப்பாங்க. மகள் என்ன பண்ணுவாங்க, மருமகள் என்ன பண்ணுவாங்கன்னா, கல்யாணம் ஆகி வந்த உடனே எனக்கு தான் வந்து என்னுடைய கணவன் சொந்தம், நீங்க வந்து இதுக்கு மேல ஓவரா அட்வான்டேஜ் எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல மருமகள் இந்த இடத்துல பொசசிவா இருப்பாங்க. சோ இந்த ரெண்டு பேருக்குமே அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாத போற காரணத்தினாலதான் இந்த இடத்துலயும் மனஸ்தாபம் வருதுங்க. அதே மாதிரி நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு பாத்தீங்களா, நம்மளுடைய ஃப்ரெண்டு, நம்மளுடைய சொந்தக்காரங்கன்னு நிறைய பேர் இந்த இடத்துல நம்மளுடைய பிரச்சனையில மூக்க நுழைச்சு நமக்குள்ள பிரச்சனையை நிண்டி விடுவாங்க. இன்னொன்னு என்னன்னா, அந்த பொண்ணு எப்ப பார்த்தாலும் பிறந்த வீட்டு புராணத்தை பாடுறது. தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க. இந்த மாதிரி பண்றப்போ அவங்களுக்கு கோபம் தான் வரும். சோ இதெல்லாம் ரெண்டு பேத்துக்கும் பிரச்சனைகள் வர்றதுக்கான காரணங்கள் இதுதான். ஆனா பொண்ணுங்க கல்யாணம் ஆகி வந்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, மருமகள்கள் வீட்டுக்கு வந்த உடனே ரொம்ப ஆர்வ கோளாறுல நான் என் மாமியார என் அம்மா மாதிரி நினைக்கிறேன் அப்படின்னு எந்தெந்த விஷயங்களை மாமியார் கிட்ட சொல்லக்கூடாதோ அதெல்லாம் புட்டு புட்டு வச்சிருவாங்க வந்த உடனே. கடைசியில மாமியார்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இது எல்லாத்தையும் கேதர் பண்ணி வச்சுக்கிட்டு மருமகளை கடைசி வரைக்கும் வச்சு செய்வாங்க. சோ தயவு செஞ்சு ஒரு சில விஷயங்களை மாமியார் கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. சோ அது எந்தெந்த விஷயங்கள் நீங்க ஷேர் பண்ணக்கூடாது அப்படிங்கறத பத்தி தான் இப்ப ஜஸ்ட் now நம்ம பார்க்க போறோங்க. முதல் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, கல்யாணம் ஆகி வந்த உடனே உங்க மாமியார் கிட்ட போயிட்டு உங்க கணவன் பத்தின தவறுகள், அவங்க ஏதாவது ஒரு தப்பு பண்ணிருப்பாரு, ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்குள்ள இருக்கும், அதை கொண்டு போய் உங்க மாமியார் கிட்ட சொல்றதுங்க. அவர் என்னங்க அத்தை இப்படி பண்றாரு, அவர் என்னத்தை அப்படி பண்றாருன்னு அவரை பத்தின குறைகளை கொண்டு போய் உங்க மாமியார் கிட்ட சொல்றது. இந்த மாதிரி நீங்க சொல்றப்போ உங்க மாமியார் உங்ககிட்ட நல்லாவே பேசிக்கிட்டு இருந்தாலும் மகனை பத்தி நீங்க போய் குறை சொல்றப்போ அவங்களுக்கு கோபம் தாங்க வரும். எல்லா அம்மாவுக்கும் தன்னுடைய பிள்ளைய பத்தி யார் சொன்னாலும் கோபம் வரும். அது மருமகள் நீங்க போய் சொன்னீங்கன்னா கண்டிப்பா கோபம் தான் வரும். அதனால உங்க மகனுக்கு, உங்க ஹஸ்பண்ட் கிட்ட ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா, குறைகள் இருக்கு அப்படின்னா அதை நீங்க தான் பேசி சரி பண்ணிக்கணும். அதை கொண்டு போய் உங்க மாமியார் கிட்ட சொன்னீங்கன்னா அந்த இடத்துல முதல் பிரச்சனை, முதல் விரிசல் ஸ்டார்ட் ஆகும். ரெண்டாவதா என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய தனிப்பட்ட விஷயம், உங்களுக்குன்னு பர்சனலா ஒரு சில விஷயங்கள் இருக்கும், அதை வந்து இங்க ஷேர் பண்றது. அதுக்கப்புறம் உங்களுடைய பாஸ்ட் லைஃப், கல்யாணத்துக்கு முன்னாடி நானும் அப்படி இருந்தேன், நானா இப்படி செல்வாக்கா இருந்தேன் அப்படின்னு உங்களை பத்தியே நீங்க பெருமை பாடிக்கிட்டு உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெருமைகளை கொண்டு வந்து உங்க மாமியார் கிட்ட சொல்றது. அப்புறம் உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ்லாம் இருக்கும். நான் கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு வீசிங் ப்ராப்ளம் இருந்துச்சு, எனக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருந்துச்சு, எனக்கெல்லாம் ஒரு வேலை செஞ்சா அப்படி ஆயிடும் இப்படி ஆயிடும்னு தேவையில்லாத கொண்டு வந்து இந்த விஷயத்தெல்லாம் கொண்டு வந்து உங்க மாமியார் கிட்ட சொல்றது. சோ இந்த மாதிரியும் சொல்லாதீங்க, இதுவும் ஒரு பிரச்சனைக்கு வழிவகுக்கும். மூணாவதா என்னன்னு கேட்டீங்கன்னா, கணவரோட ஏற்படக்கூடிய சண்டைகள், உங்க ஹஸ்பண்டுக்கும் உங்களுக்கும் ஏதாவது சண்டை மனஸ்தாபம் இருந்துச்சுன்னா அதை கொண்டு போய் உங்க மாமியார் கிட்ட சொல்லாதீங்க, அதுவும் பிரச்சனைகளுக்கு தான் வழிவகுக்கும். அடுத்ததா என்னன்னு கேட்டீங்கன்னா, மாமியாரோட ஃபேமிலியில இருக்கிற அவங்களுடைய அண்ணன் தம்பியா இருக்கலாம், அவங்களுடைய மகளா இருக்கலாம், இன்னொரு மகனா இருக்கலாம். சோ இதெல்லாம் கொண்டு போய் நீங்க உங்க மாமியார் கிட்ட அவங்கள ஏதாவது தப்பா அத ஏதாவது குறை சொல்ற மாதிரி அவங்களுக்கு மேல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்ஸை கொண்டு போய் உங்க மாமியார் கிட்ட நீங்க குறைகளா சொல்றப்போ கண்டிப்பா இதையும் அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. இந்த இடத்துலயும் உங்களுக்கு பிரச்சனைகள் தான் ஸ்டார்ட் ஆகும். அடுத்தது உங்களுக்கு உள்ள ஏதாவது பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படின்னா அதை கொண்டு போய் உங்க மாமியார் கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. சோ இந்த இவ்வளவு ஆச்சு அவ்வளவு செலவானுச்சுன்னு தேவையில்லாத நீங்க சொல்றப்போ இதுவும் உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மையை ஏற்படுத்திடும். சோ இந்த இடத்துலயும் பிரச்சனைகள் தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. சோ யார்கிட்டயா இருந்தாலும் சரிங்க, ஒரு விஷயம் எந்தெந்த விஷயம் சொல்லணும் அப்படிங்கறத விட எந்தெந்த விஷயங்கள் நாம சொல்லக்கூடாது அப்படிங்கறதுல நீங்க தெளிவா இருந்துட்டீங்கன்னாவே இங்க யாருக்குமே பிரச்சனைகளே வராதுங்க. முக்கியமா உங்க மாமியாருக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனைகள் வர மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல கொஞ்சம் பொறுமையா உட்கார்ந்து நீங்க பேசி தீர்த்துக்கோங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனைய எல்லாத்தையுமே நம்ம ஈஸியா சரி பண்ணிடலாங்க. நம்ம பேசாத வரைக்கும் நமக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதிகமா வளர்ந்துகிட்டே தான் போகும். சோ உட்கார்ந்து பேசுனீங்க அப்படின்னா இங்க தீராத பிரச்சனை அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. சோ எதா இருந்தாலும் பேசி சரி பண்ணிக்கலாங்க. ஏன்னா ஒரு குடும்பம் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு அந்த மாமியாரும் மருமகளும் ஒற்றுமையா இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்குமே மகிழ்ச்சி சந்தோஷம் தாங்க. அவங்க ரெண்டு பேருக்குமே மனசு தாபம் பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அந்த குடும்பம் குடும்பமா இருக்காது. ஒரு குருவி கூட்டுல கல்லெடுத்து அடிச்ச மாதிரி எல்லாமே சதறி போய் நிற்கும். சோ இந்த இடத்துல ஒவ்வொரு மருமகள்களும் கல்யாணம் ஆகி போறப்பவே ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. கல்யாணம் ஆகி போனதுக்கு அப்புறம் கூட இன்னைக்கு வந்து கல்யாணம் ஆகி போய் 10 வருஷம் 20 வருஷம் ஆயிடுச்சு, இதுக்கு மேல நான் இதை கேட்டு என்னங்க பண்ண போறேன்னா இதுக்கு மேலையும் உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல் தான். சோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.